தூத்துக்குடி மாநகராட்சி 29வது வட்ட திமுக சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு தலா 10 கிலோ அரிசி பையை வட்டச் செயலாளர் கதிரேசன் வழங்கினார். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் திமுகவினர் வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அமைச்சர் கீதா ஜீவன் ஏற்பாட்டில் கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனைப்போல் தூத்துக்குடி மாநகராட்சி 29வது வார்டு திமுக சார்பில் கலைஞர் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி மீனாட்சிபுரத்தில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநகராட்சி மண்டல தலைவர் கலைச்செல்வி தியாகராஜ் தலைமை தாங்கினார். இதில் வட்டச் செயலாளர் கதிரேசன் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு தலா 10 கிலோ அரிசி பையை வழங்கினார். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகமாக கலைஞர் பிறந்த நாளை கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் ஓட்டுநர் நலவாரிய அமைப்பாளர் முத்துராமலிங்கம், 29வது வட்ட நிர்வாகிகள் மாரிமுத்து, சரவணன், கதிரேசன், மாமன்ற உறுப்பினர் ஜெயசீலி, மகளிர் அணி நிர்வாகிகள் கவிதா தேவி, அருணா உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.